Hello friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா sambar sadham urulaikilangu masiyal. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 டம்ளர் அரிசி, 1 கப் அளவு துவரம்பருப்பு. இதுக்கு 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா காய் பருப்பு எல்லாம் சேர்த்து வேகணும். 1 டம்ளர் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வெங்காயம், தக்காளி, நிறைய பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. காய்கறி எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாம்பாருக்கு எந்த காய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கலக்கிட்டு குக்கரில் 4 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், மிளகு, சின்ன சீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து சாதத்தோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் சாப்பிட்றவங்களா இருந்தால் நெய் கடைசியாக சேர்த்துக்கோங்க. சாதம் கொஞ்சம் குலைவாக இருந்தால் தான் சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். மசியல் செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு ஒன்று பாதியாக மசிச்சுக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா கூட உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்கு மசியல் ரெடி. டெய்லி ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. ஃபீடிங் மாம்ஸ் அட்லீஸ்ட் 2 முட்டையாவது எடுத்துக்கணும். Thank you.